ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மீனராசி பிறந்தவர்கள் கம்பீரமான தோற்றத்தை பெற்றிருப்பர். சாதாரண உயரத்தை விட சற்று குறைவாகவும் பெரிய நெற்றியும் நீண்ட மூக்கு, சிறிய குவிந்த உதடுகள் மற்றும் வரிசையாக பற்கள், மென்மையான கைகளும் அமைந்திருக்கும். கண்கள் ஒரு மீனைப் போல அழகாகவும் புருவங்கள் வில் போன்று அழகாகவும் இருக்கும். அழகான முகத்துடன் மற்றவர்களை எளிதில் கவர்ந்திருப்பார்கள். பண்புகள்: எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருப்பார்கள். எதையாவது சாதிக்க வேண்டும் என்று திட்டம் திட்டுவார்கள். மீனராசியில் பிறந்தவர்கள் நிலைமைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்வார்கள். இதில் மீனராசியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்வார்கள். யாராவது அவர்களை அவமதித்தால் அவர்கள் மீண்டும் அவர்களை தொடர்பு கொள்ள மாட்டார்கள். அவர்கள் மிகவும் புத்திசாலிகள், பேச்சுத்திறன் மிக்கவர்கள், பேசிய அனைத்து விஷயத்தையும் சாதித்து விடுவார்கள். ஆனால் சில நேரங்களில் அளவுக்கு அதிகமான பேச்சே இவர்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்துகிறது, முன்னேற்றத்தையும் தடுக்கிறது. மற்றவர்களின் தவறுகளை கண்டுபிடிப்பதில் வல்லவர்கள். இவர்கள் வசதியாக வாழ திட்டம் திட்டுவார். வாழ்க்கையில் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கும். இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் சோர்ந்து போகாமல் சமமாக பார்க்கும் மனம் உள்ளவர்கள். இந்த ராசியில் பிறந்த பலர் தங்கள் சொந்த தொழிலையே தொடங்க விரும்புவார்கள். அவர்கள் கடினமாக உழைத்து செல்வத்தை சேர்ப்பார்கள். இவர்களுக்கு குழந்தை பிறந்தவுடன் வாழ்க்கை தரம் மேம்படும். உங்களில் பலர் வேலைக்கு செல்ல நீண்ட தூரம் பயணிப்பீர்கள். வேலையில் அலைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் தந்தையின் முன்மாதிரியாக கொண்டு வாழ்க்கையில் முன்னேற எண்ணுவீர்கள். நீங்கள் அப்பாவை பின்தொடர்ந்தாலும் வேறு ஏதாவது புதிய முயற்சி செய்து அதில் வெற்றியும் பெறுவீர்கள். குணங்கள்: பணத்தை விட மனிதம் பெரியது என்ற பழமொழிக்கேற்ப வாழ்வீர்கள். எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் உங்கள் பெயருக்கு களங்கம் வராமல் கவனமாக நிதானித்து செயல்படுவீர்கள். மீனராசிக்காரர்கள் எந்த விஷயத்தையும் மறைத்து வைக்க தெரியாது. அவர்கள் பொறுமையாகவும் அதே நேரத்தில் திறமையானவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் இறைபக்தி, பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துதல் போன்ற நற்குணங்களை கொண்டிருப்பார்கள் மற்றும் ஆன்மீக மற்றும் தெய்வீக விஷயங்களில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். மீனராசி பிறந்தவர்கள் எப்பொழுதும் கற்பனை உலகில் மிதக்கிறார்கள். கற்பனை உலகில் மிதக்கிறார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இவர்கள் தாராள மனம் கொண்டவர்கள். பொறுமையுடனும் தன்னம்பிக்கையோடும் இருப்பார்கள். மற்றவர்களின் துக்கங்களை தங்கள் சொந்த துக்கங்களாக நினைத்து விரைந்து சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார்கள். தன்னிடமுள்ள ரகசியத்தை எப்படி மறைக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியாது. மோசமான போதனைகளுக்கும் தீய சவகாசத்திற்கும் அவர்கள் எளிதில் அடிமையாகலாம். மிக விரைவில் தன் காதலை வெளிப்படுத்துவார்கள். அதே போல பிடிக்கவில்லை என்றாலும் விட்டுவிடுவார்கள். திருமண வாழ்க்கை. மீனராசியில் பிறந்தவர்கள் வசதியான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். திருமணம் அவர்களின் விருப்பத்துக்கு ஏற்ப அமையும். அதே போல திருமணம் நடக்க சற்று தாமதமாகும். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் அமைய வாய்ப்புள்ளது. மனைவி மற்றும் அவர்களது உறவினர்களிடமிருந்து தேவையற்ற பிரச்சனைகள் உருவான போதிலும் சொத்துக்கள் சேர்ந்து கொண்டுதான் இருக்கும். கணவன் மனைவி உறவு மற்ற ராசிகளைப் போல நெருக்கமாக இருக்காது. இவர்களுக்கிடையில் வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவி இருவருமே கடவுள் மீது பக்தியும் மூத்தவர்களிடம் மரியாதையுடனும் நடந்து கொள்வார்கள். பொருளாதார நிலை. மீனராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் சிறு வயதிலிருந்தே குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் பணப்புழக்கத்திற்கு பஞ்சம் இருக்காது. அவர்கள் தங்கள் சொந்த முயற்சியால் செல்வத்தை குவிப்பார்கள். அவர்கள் சம்பாதித்த பணத்துடன் நிலம், வீடு, வண்டி மற்றும் வாகனங்கள் வாங்குவார்கள்.
ஒருவர் இவர்களை புகழ்ந்தால் அவர்களுக்கு கேட்டவற்றையெல்லாம் கொடுப்பார்கள். எல்லா கஷ்டங்களும் சிரமங்களும் இருந்த போதிலும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எவ்வகையிலாவது முன்னேறி வசதியான வாழ்க்கையை வாழ்வர். மீனராசிக்காரர்கள் விலையுயர்ந்த உடைகள் மற்றும் ஆபரணங்களை அணிய விரும்புவார்கள். நடனம், நாடகம், லாட்டரி, இனம் ஆகியவற்றால் லாபம் உண்டு. இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்றாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம் உள்ளவர்கள். ஆனால் பெரும்பாலும் கடனில் சிக்கிக்கொள்வார்கள். கடன் விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. மீனராசி குழந்தை பாக்கியம். பொதுவாக அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தை இருக்கும். குழந்தைகளால் புகழ், செல்வம், செல்வாக்கு உயரும். சிலர் குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்கும் சூழல் உண்டாகும். வேலை. மீனராசி பிறந்தவர்களுக்கு நீர் தொடர்பான தொழில்கள் செய்ய வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். உதாரணமாக அவை கப்பல்கள், படகுகள், கடற்படை, கடல் தொழில்நுட்பம், கடல் சம்பந்தமான தொழில் அமையும். மேலும் மீன்பிடித்துறையில் திறமையானவர்கள். இவர்களை நம்பி நிறுவனத்தில் எந்த பொறுப்பையும் ஒப்படைக்கலாம். தெய்வீக மற்றும் ஆன்மீக விஷயங்களில் அதிக வருமானம் கிடைக்கும். வங்கி, வட்டிக்கடை, நகைக்கடை, வர்த்தகம், அரசு தொடர்பான பணிகளில் பணிபுரியும் வாய்ப்புகள் உள்ளது. பால், நெய், வெண்ணெய் போன்ற பொருட்களும் லாபகரமானது. அவர்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அதில் முக்கிய பங்கு வகிக்கும் ஆற்றல் அவர்களிடம் இருக்கும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் கோயிலுக்கு செல்லலாமா? நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் கோயிலுக்கு போகலாமா, விரதம் இருக்கலாமா, விளக்கேற்றி வழிபடலாமா என்ற சந்தேகங்கள் இருக்கிறது. இந்த மாதவிடாய் என்பது வரமா சாபமா? இதற்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. அது திருவிளையாடல் புராணத்தோடு தொடர்புடையது என்று சொல்லலாம். திருவிளையாடல் புராணம் தொடங்குகின்ற போதே இந்திரன் பழிதீர்த்த படலம் என்று தொடங்குகிறது. அந்த படலத்தோடு தொடர்புடைய வரலாறு தான் இதனுடன் சேர்ந்திருக்கிறது. இந்திரனிடம் இருக்கிற இந்த சாபத்தை யாராவது பகிர்ந்து கொள்கிற பட்சத்தில் அந்த சாபத்தில் விடுதலை பெற்று சௌக்கியமாக வாழலாம் என்ற நிலை வருகிற போது அது நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நான்கு இடத்திற்கு பரவி செல்கிறது. அது எப்படி உருமாறுகிறது, யாரிடத்தில் எப்படி வந்து அடைகிறது என்றால் அது நான்கும் என்னவென்றால் நிலம், நீர், மரம், பெண். இந்த நான்கிற்கும் அந்த சாபம் பிரிக்கப்படுகிறது. அது எப்படி என்றால் நிலத்தில் உவாராக இருப்பது சாபமாகவும், எவ்வளவு வறண்டு போனாலும் மீண்டும் அது தன்னைத்தானே புத்துயிர் பெற்றுக் கொள்ளும் என்பது வரமாகவும் அளிக்கப்பட்டுள்ளது. மரத்தின் பிசின் என்பது சாபமாகும், அதை வெட்ட வெட்ட மீண்டும் என்பது துளிர்க்கும் என்பது வரமாகவும் சொல்லப்படுகிறது. நீரில் நுரையாகவும் மற்றவற்றை புனிதப்படுத்த இந்த நீர்தான் பயன்படுத்தப்படும் என்பது அதற்கு வரமாகவும் சொல்லப்படுகிறது. பெண்களுக்கு அது மாதவிலக்காகவும் மதிப்பும் மரியாதையும் அவளுக்கு அதிகரித்து கடவுள் நிலைக்கு தன்னை உயர்த்தி செல்வார் என்பது வரமாகவும் தரப்படுகிறது. இப்படி நான்கில் வரம் சாபம் இரண்டுமே பிரிந்துவிடுகிறது. அப்படி பெண்ணுக்கு ஏற்பட்ட அந்த மாதவிலக்கினுடைய வரம் சாபம் வரலாறு இதுதான். இது ஒரு தீட்டு என்று சொல்கிறார்களே, என்ன காரணம் என்றால் இந்த காலத்தில் வந்து அது இணைந்து கொண்டால் அது ஒரு தீட்டு என பெரியோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இது தெய்வத்திற்கும் தொடர்புடையது என்றால் ஆம். அம்பிகையின் சக்தி பீடங்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் அசாமில் உள்ள யோனசக்தி பீடமாக விளங்கக்கூடிய காமாக்கியா என்ற ஆலயம். இந்த ஆலயத்தின் அது அற்புதமான அதிசயமிக்க ஒரு செயல் வருடந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருடத்திற்கு மூன்று முதல் நான்கு நாட்கள் வரை எப்படி மாதவிலக்கின் போது உதிரப்போக்கு ஏற்படுமோ அதே போல அம்பிகைக்கு ஏற்படுகிறது என்று இந்த ஊர் மக்கள் கதவை அடைத்து திருவிழாவாக கொண்டாடி மகிழ்ச்சி அடைகின்றனர். இன்றைக்கும் இந்த உலகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அதே போல கேரளாவில் இருக்கக்கூடிய செங்கனூர் பகவதி என்பது முழுக்க முழுக்க கண்ணகியின் ரூபமாக கருதப்படுகிறது. அந்த ஆலயத்தில் அம்பிகைக்கு உதிரப்போக்கு ஏற்படக்கூடிய அந்த காலத்தை மக்கள் மிகுந்த பக்தியோடும் கொண்டாடி மகிழ்ச்சியடைகின்றனர். இப்படி இறைவனோடு தொடர்புடைய ஒன்றும் புராணத்தோடு தொடர்புடைய ஒன்றும் கதை இருக்கிறது. எது கூடாது என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கோயிலுக்கு போகக்கூடாது என்றார்கள். ஏன்? அந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் இப்போது இருக்கின்ற மாதிரி அப்போது அது நவீனமான வாழ்க்கை வாழ்க்கை கிடையாது. நம்முடைய அம்மா காலத்திலும் பாட்டி காலத்திலும் யோசித்து பாருங்கள். இப்போது நம்முடைய காலத்தையும் யோசித்து பாருங்கள். அவர்கள் பயன்படுத்திய உடைகள், அவர்கள் பயன்படுத்திய பாதுகாப்பு சாதனங்கள் எல்லாமே ரொம்ப குறைந்த அளவே இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. இப்போது எல்லாம் தலைக்கீழாக மாறிவிட்டது. இந்த காலத்தில் அதனால தான் அந்த நிலைக்கு எடுத்த முடிவுதான் இது. ஒரு பெண் மிகவும் சுத்தமாக இருக்கணும். ஏனென்றால் இந்த உதிரப்போக்கு காலத்தில் இன்ஃபெக்ஷன் அதிகமாக ஏற்பட்டால் நோய் தொற்று ஏற்படும். அதிலிருந்து அவர்கள் மீள்வது என்பது மிகவும் கடினம். அதனால் ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும் என்று அவளை தனிமைப்படுத்தினார்கள். அதே போல அந்த நேரத்தில் அவளுக்கு நல்ல ஓய்வு இருக்க வேண்டும் என்பதற்காகவும் பெண்ணை தனிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். இந்த தனிமைப்படுத்தல் கூடாது என்பதில் நிறைய நல்ல விஷயங்கள் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கோயிலுக்கு போகக்கூடாது, எதையும் தொடக்கூடாது, அடுப்படிக்கு வரக்கூடாது, ஆகாது, தீட்டு என்று சொன்னார்களே என்றால் இது எல்லாம் விஞ்ஞானமும் சார்ந்தது. அது என்ன விஞ்ஞானம் சார்ந்தது என்றால், வீட்டில் ஒரு பெண் மூன்று நாளோ நான்கு நாளோ தனிமையில் அமர்ந்து இருக்கின்ற போது நல்ல ஓய்வு கிடைக்கிறது. இந்த மாதவிடாய் காலத்தில் ஒரு பெண்ணின் உடலில் இருந்து அதிகமான வெப்பம் வெளியேறும். குளித்தால் கூட அது அதிகப்படியான உதிரப்போக்கை ஏற்படுத்தும் என்பதால் மூன்று மற்றும் நான்கு நாளைக்கு தலை குளிக்காமலேயே ஒரே இடத்தில் உட்கார வைத்து விடுவார்கள். ஒரே சீரான வெப்பநிலையில் அவள் உடல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வெப்பம் அதிகமாகிற போது எந்த பொருளை தொட்டாலும் அந்த பொருளில் தொற்று ஏற்படும் என்பதால் இதை இன்னும் விளக்கமாக சிந்திக்க வேண்டும் என்றால், நம்முடைய உடல் பஞ்சமய கோஷங்களால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்கிற ஐந்து கோஷங்களினால் நம்முடைய ஆற்றல் இயக்கப்படுகிறது. அதற்கு உதவி செய்வது எது என்றால் தசவாயுக்கள், அதாவது ஒன்றாவது வகையான வாயுக்கள் நம்முடைய உடம்பை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இரண்டு வாயுக்கள் உண்டு. பிராணன், இரண்டு அபானன். பிராணன் என்பது மேல் நோக்கி செல்லக்கூடியது, அபானன் என்பது கீழ் நோக்கி செல்லக்கூடியது. இந்த மாதவிடாய் காலத்தில் அபானன் என்ற வாயு நம்முடைய உடலில் அதிகமான செயல்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும். பிராணன் என்ற வாயு குறைவாக செயல்படும். அதனால்தான் மாதவிடாய் காலத்தில் எந்த வேலை செய்தாலும் உடனே உடல் சோர்வு ஏற்படுகிறது, உடல் சோர்ந்து விடும். அதே போல கோயில்களில் பார்த்தோம் என்றால் பிராணசக்தி மிக அதிகமாக இருக்கும். அதனால் ஆலயத்தில் இறைவனுடைய திருவுருவத்தை வைப்பதற்கு முன்னால் கீழே எந்திரங்கள் வைத்து அந்த எந்திரங்களில் மந்திரங்களை உருவேற்றி அதன் மூலமாக அதீத பிராணசக்திகளை ஈர்க்கும் வகையில் தகடுகளை பதிகின்றனர். அது மட்டுமல்லாமல் ஆலயத்தின் கோபுரங்களை பிரமிடு வடிவத்தில் அமைத்து மேலே செப்பு கலசங்களை வைக்கிறார்கள். அப்போது ஆலயத்திற்கு உள்ளே அதீதமான பிராணசக்தி எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கும். அப்போது எதிர்மறையான அபானம் நாம் செயல்படுகின்ற நேரத்தில் அங்கு நிற்கின்ற போது இந்த பிராணசக்தி நம் உடலுக்கு உள்ளேயும் செல்லாது. அபானசக்தி மேலும் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும். இந்த எதிர்மறை விளைவுகள் நம் உடலில் சில நோய்களை ஏற்படுத்தலாம் என்ற காரணத்தினால் அந்த காலத்தில் முன்னோர்கள் இந்த நாட்களில் கோயிலுக்குள் வராமல் இருப்பது நல்லது என்ற முறையிலேயே இதை சொல்லியிருக்கிறார்கள். இதில் இன்னொரு விஷயம் இருக்கிறது. ஒரு பெண் அந்த நேரத்தில் மிகவும் புனிதத்துவம் வாய்ந்தவளாக இருக்கிறாள். மிக புனிதமாக இருக்கும் அந்த பெண் அங்கே போய் நின்று அந்த சக்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதே போல அந்த பெண்ணை மூன்று நாள் நான்கு நாட்கள் ஒரே இடத்தில் உட்கார வைத்து ஒரு தெய்வத்தை ஆராதிப்பது போல இருக்க செய்ததை தான் இன்று நாம் தீட்டு ஆகாது என்று சொல்லி ஒதுக்கி வைத்து விட்டோம். இது ஒதுக்கப்படக்கூடிய விஷயம் அல்ல, புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். அந்த நேரத்தில் ஒரு பெண் மிகவும் புனிதத்துவத்தை பெறுகிறாள். எனவே அந்த புனிதத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக நியதியை தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இது மாதிரி நாம் இருந்தோம் என்றால் நமக்கு நன்மை தரும் என்று சொல்லி வைத்த மிகவும் முக்கியமான விஷயங்கள் இது. இது ஒரு சாபம் அல்ல, புனிதமான ஒரு வரம். பெண்கள் கர்ப்ப காலத்தில் மாதவிடாய் காலத்தில் சூரிய நமஸ்காரம் செய்யலாமா? பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது மூன்று மாதம், ஐந்து மாதம், ஏழு மாதம் இதில் எப்போது செய்வது, எப்போது நிறுத்துவது, மாதவிடாய் காலங்களில் செய்யலாமா செய்யக்கூடாதா, எத்தனை நிமிடங்கள் செய்வது, எவ்வளவு நேரம் செய்வது, எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும், பெண்கள் எப்போது உடலை வலிமையாக வைத்திருக்க வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். ஒரு பெண் எப்படி வலிமையாக ஆரோக்கியமாக இருக்கிறாளோ அதை பொறுத்துதான் அந்த குடும்பத்தின் ஆரோக்கியம் அமைந்திருக்கும். எப்போது ஒரு பெண் சோர்வடைந்து போகிறாள் என்றால் மாதவிடாய் காலத்தில் நிறைய பேர் இதை தீட்டு ஆகாது என இது ஒரு சாபம் என்று சொல்வார்கள். இந்திரனிடத்தில் இருந்து பிரித்தளிக்கப்பட்ட சாபத்தில் ஒரு பங்கு பெண்களுக்கு மாதவிடாயாக தரப்பட்டது. இது வரலாறு ரீதியாக புராண ரீதியாக சொல்லப்படுகிறது. அது ஒரு சாபம் என்றுதான் நினைக்கிறோமே தவிர சாபத்தோடு கூடிய வரம் என்பதை நிறைய பேர் மறந்து விடுகிறோம். அந்த சாபம் கொடுத்த பிறகு அதோடு சேர்ந்து ஒரு வரமும் பெண்களுக்கு கிடைத்தது. இந்த சாபம் இருக்கின்ற காரணத்தினாலேயே பெண்கள் மட்டும் கருவுற்று இந்த உலகிற்கு ஒரு உயிரை தரக்கூடிய ஆற்றலை பெறுவாள் என்ற வரம் பெண்களுக்கு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. ஆகவே இதை துன்பத்தோடு கூடிய இன்பம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதவிடாய் காலத்தில் உடற்பயிற்சி செய்யலாமா என்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கிறது. உடற்பயிற்சி அன்றாடம் செய்து பழக்கம் உள்ளவர்கள் தாராளமாக மாதவிடாய் காலத்திலும் செய்யலாம். என்ன செய்யக்கூடாது என்றால் மிக கடினமான உடற்பயிற்சிகளை செய்யக்கூடாது. உடலை வருத்தி கொண்டு செய்யக்கூடாது. சூரிய நமஸ்காரம் மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாது. ஏனென்றால் அது வெறும் உடற்பயிற்சி மட்டுமல்ல, மிகவும் கடினமானது. எனவே கண்டிப்பாக மாதவிடாய் காலத்தில் சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடாது. அதே போல கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் சூரிய நமஸ்காரம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது மாதவிடாய் காலத்திலும் எளிமையாக இருக்கக்கூடிய உடற்பயிற்சிகளை செய்தால் போதும். இது எல்லா பெண்களின் உடம்புக்கும் ஒரே மாதிரி தானா என்றால் கிடையாது. மருத்துவர்கள் கர்ப்பமாக இருக்கும் சில பெண்களை நடைப்பயிற்சி செல்ல வேண்டும் என்பார்கள், சில பெண்களை செல்லக்கூடாது என்பார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு பெண்ணின் உடல் அமைப்பும் வேறு வேறாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்ற விதிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறைக்கு உட்பட்டு என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என நம்முடைய உடல்நிலையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். உடலுக்கு ஓய்வு என்பது மிக மிக அவசியம். அதனால் அந்த காலத்தில் முன்னோர்கள் முட்டாள்தனமாக எதையும் சொல்லவில்லை, நன்றாக யோசித்து தான் சொல்லியிருக்கிறார்கள். முடியாதவர்கள் நன்றாக ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், எங்களால் செய்ய முடியும் என்பவர்கள் மட்டும் சின்ன சின்ன விஷயங்களை செய்யலாம்.
சூரிய நமஸ்காரம் காலையில் செய்ய முடியாதவர்கள் மாலையில் செய்யலாமா என்றால் தாராளமாக செய்யலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சூரிய நமஸ்காரம் செய்யும் போது டீ, காபி போன்ற பானங்கள் அருந்திருந்தால் இருபது முப்பது நிமிஷங்களுக்கு பிறகும், டிஃபன் போன்ற எளிய உணவு சாப்பிட்டிருந்தால் இரண்டு மணி நேரத்துக்கு பிறகும், முழு உணவு சாப்பிட்டிருந்தால் நான்கு மணி நேரத்துக்கு பிறகும் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். வயிறு காலியாக இருப்பது அவசியம். சூரிய நமஸ்காரத்துக்கு நடுவிலோ செய்து முடித்த உடனேயே தண்ணீர் குடிக்கக்கூடாது. செய்து முடித்த சிறிது நேரத்துக்கு பிறகு அருந்தலாம். சுமார் ஒரு மணி நேர இடைவெளிக்கு பிறகும் குளிக்கலாம். சூரியன் இருக்கும் திசையை நோக்கி சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். கண்ணை கூசுகிற சுட்டெரிக்கிற நேரத்தில் செய்யக்கூடாது. மிதமான வெளிச்சம் இருக்கிற அதிகாலை நேரம், சூரியன் மறைகிற மாலை நேரம் நல்லது. சூரிய நமஸ்காரமும் சரி, மற்ற உடற்பயிற்சிகளும் சரி, ஒரு நிலையில் எவ்வளோ நேரம் இருக்க வேண்டும்? சூரிய நமஸ்காரம் செய்யும் போது பன்னெண்டு ஆசனங்களையும் குறைந்தது ஐந்து என்கிற வரைக்கும் நிறுத்தி செய்ய வேண்டும். அப்போதுதான் ஒவ்வொரு ஆசனமும் உங்கள் மனதில் நன்றாக பதியும். அதன் பிறகு எண்ணுகின்ற எண்ணிக்கையை குறைத்து கொள்ள வேண்டும். அதேபோல நாளாக நாளாக உங்கள் வேகத்தை குறைத்து கொண்டே வந்தால் இது மிகவும் நல்ல பலனை தரும். அதேபோல மூச்சு விடுகின்ற போது சாதாரணமாகத்தான் விட வேண்டும். இதேபோல பெண்கள் உடலையும் உள்ளத்தையும் பேணிக்காத்தோம் என்றால் எல்லா நாட்களிலும் சுறுசுறுப்பாக, மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக இருக்க முடியும்.